வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி 154ஆம் கட்டை இந்துபுரத்தில் வந்து ஒரு அரை ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து ஒரு உறுதிக்காணி. இது வந்து இரணமடு சந்தியில இருந்து முருகண்டி போகின்ற அந்த பிரதான ஏனையின் வீதியில இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இரணமடு சந்தியில இருந்து முருகண்டி பக்கம் போகணும், ஒரு கிலோமீட்டர் தூரம் போய் அதில் ஏனையின் வீதியில இருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அல்லது 250 மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது நீங்கள் வந்து பஸ்ஸால் இறங்கி நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல அற்புதமான மண் வளத்தை கொண்ட ஒரு இடம் என்று தான் சொல்லணும் இந்த இடம் வந்து. இதை வந்து இந்துபுரம் அப்படி என்று சொல்லி சொல்கிறது. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்பின மாதிரி கனவு இல்லத்தை கூட அமைத்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, தொடர்மாடி வீடுகளை நீங்கள் வந்து அமைத்து வாடகைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல தான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பிரதேசங்களில் கூடுதலான கிளிநொச்சி யூனிவர்சிட்டி பிள்ளைகள், காமன்ஸ் பிள்ளைகள் எல்லாம் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி இருக்கிற இனம். ஆகவே இது வந்து நீங்கள் ரூமுகளாக கட்டி கொடுத்தீங்கன்னா கூட இந்த இடத்துல வாடகைக்கு கொடுக்க முடியும். காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்க்கக்கூடிய 25 தென்னை மரங்கள் நிற்கிது. அதில் செவ்வுளனி வந்து 3 நிற்கிது, 9 கமுகு மரம் நிற்கிது, 4 பனை மரம், ஒரு ஜம்பு மரம் இருக்குது. நிறைய பூக்கண்டுகள் இருக்குது. காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. வெட்டுக்கிணறுன்னு சொல்கிறத விட இது கட்டுக்கிணறுன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் கிணறு வெட்டி ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் மேல்தளம் வரைக்கும் ஒரு கொஞ்சம் கட்டி எடுத்துக்கொள்ள வேணும். ஆகவே இது வந்து வெட்டி கொஞ்சம் கட்டி குறையாக இருக்குது. நீங்கள் வந்து கட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நல்ல தண்ணீரை கொண்ட இடம். மற்றது வந்து கிணத்தினுடைய ஆழம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 அடி இருக்குது. இந்த கிணத்துல வந்து தண்ணி எவ்வளவுதான் இறைச்சாலும் வற்றவே வற்றாது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். நல்ல தண்ணி வளத்தை கொண்ட இடம் ஒன்று. மற்றது தோட்டங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இடமும் என்று இதை சொல்லணும் நாங்கள்.
வெண்டி, கத்தரி, மிளகா, பைத்து என்று சொல்லி எல்லா மரக்கறிகளும் வந்து நன்றாக விளையக்கூடிய ஒரு அற்புதமான இடம். பாருங்க, அதில் வெண்டி வச்சிருக்குது, எப்படி விளைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. வெண்டி மரம் இவ்வளவு நிறைய காய்களோட எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆகவே மண் வளமும் வந்து அற்புதமான மண் வளம். மொத்தம் வந்து 8 பரப்பு காணி இருக்குது. நீங்கள் வந்து வடிவாக இரண்டாக பிரித்து கூட இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உறுதி காணி ஒன்று. இதனுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே 65 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். நாங்கள் வந்து மேற்கொண்டு இதில் என்னுடைய நம்பரை தாரேன், நாங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்க, மேற்கொண்டு கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய இதே நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தலாம். நாங்கள் வந்து என்னுடைய இந்த யூடியூப் தளத்தில் வந்து விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.